அவனை ரொம்ப நாங்கள் கனவோடு வளர்த்தோம். அவன் ரொம்ப அவன் எல்லாத்துக்கும் அவன் முதல்ல வந்து இது பண்ணுவான். எதாக இருந்தாலும் முதல்ல பா முதல் ஆளாக அவன் தான் இருப்பான். எந்த ஆபத்து வந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அவன் தான் முதல்ல இருப்பான். ஆனால் காட்டவே இல்லைப்பா புள்ளிய இட்டுன்னு போனது தான்.
ஓ!
நாங்கள் பணத்தை தான் பார்த்தோம்.
ம்.
பதினோரு காயம் இருக்குது அவன் உடம்புல.
பதினோரு காயம்.
பதினோரு காயம். யூரியன் போன இடத்துல சூடு வச்சுக்கிறாங்க. அவன் அவன் பாடி வர சொல்ல எப்படி கண்ணு அப்படியே ரத்தம் சிந்தின மாதிரி வந்தது. அவன் பொண்ணுன்னு சொல்லி தான் ரொம்ப கனவோட இருந்தான் சார். என் பொண்ணு பிறக்கணும், நான் பொண்ணு நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு எல்லாம் கனவு காணான். அந்த குழந்தை மூணு மாதம் குழந்தை விட்டுனா அப்பனை பார்த்தது கிடையாது. அது என் புள்ள இருந்தாலும் அடிக்கிறாயா வீட்டு வேலைக்கு போகிறேன். அந்த குழந்தை எதுக்கு சார் அது இப்படி ஓடணும்? அது அப்பா நீ ஃபாதர் டே வந்ததுக்கு அவங்க அப்பா வந்து மிஸ்ஸிங் அப்பா அப்படின்னு சொல்லி போட்டுக்குது. வீடு பார்த்திக்கல சார் எப்படி இது. இந்த வீடை வச்சு நான் என்ன அந்த பொண்ணு எங்கே படுக்குது, நான் பொண்ணு இதில் படுத்துக்கோ, நான் கீழே தான் படுத்துக்குவேன்.
அதிகாரமும் திமிரும் சேர்ந்துச்சு அப்படின்னா அங்க என்ன நடக்கும்? மனிதாபிமானமே இல்லாத, ஈவு இரக்கம் இல்லாத மிருகத்தனமான செயல்கள் நடக்கும். மனிதர்கள் வேட்டையாடப்படுவாங்க. அதுக்கு உதாரணம் தான் லாக்அப் டெத், காவல் நிலைய மரணங்கள். sivagangai ajithkumar மரணம் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப கேஸ் சிபிஐக்கு மாத்தப்பட்டிருக்கு. ஆனா பதிமூணு வருஷமா ஒரு தாய் தன்னோட மகனுக்கான நீதிக்காக போராடிட்டு இருக்காங்க. தனி ஆளா தன்னோட பேத்திக்காக வீட்டு வேலைகள் செஞ்சு குருவி கூடு மாதிரி இருக்கிற வீட்டுல வறுமைக்கு எதிராக, இந்த சமூக நெருக்கடிக்கு எதிராக போராடி எப்படியாவது தன்னோட பேத்தியை படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்காங்க பூங்குழலி. இவங்க வீட்டு சுவர்கள்ல எழுதியிருக்கிற நித்யராஜ் மகளோட கிறுக்கல்களை பார்க்கும்போது அவ்வளோ வேதனையா இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நித்யராஜ் மரணிக்கும் போது, இவங்களோட மகன் நித்யராஜ் மரணிக்கும் போது நித்யராஜோட மகளுக்கு அஞ்சு மாசம் கை குழந்தையா இருந்திருக்காங்க. இப்போ நித்யராஜ் இருந்தா தன்னோட மகளை எப்படிலாம் பார்த்திருப்பார்? காதல் திருமணம் செஞ்ச நித்யராஜ் வந்து நித்யராஜ் மரணித்த ஆறு மாசத்துல நித்யராஜோட மனைவி வேற ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டு ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. உடனே அவங்கள தப்பா நினைச்சிடாதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவ்வளோ எதிர்ப்புகள் இருந்திருக்கு இவங்களோட காதல் திருமணத்துக்கு. அவ்வளோ எதிர்ப்புகளை மீறி நித்யராஜ் கூட நின்று நித்யராஜ திருமணம் செஞ்சவங்க வேறொரு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நித்யராஜ் மரணித்த அந்த காலகட்டங்கள்ல அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருந்திருக்கும்னு நம்மளால யூகிக்க முடியாது. ஜனவரி பதினொன்னாம் தேதி செல்போன் திருட்டு பறிப்பு சம்பந்தமா கேசவன் ஐசிஎஃப் காவல் நிலையத்துக்கு நித்யராஜா கூப்பிட்டு போறாங்க. மூணு நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு உதச்சி திருட்டு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி பதினாலாம் தேதி, அதாவது ஜனவரி பதினாலாம் தேதி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துறாங்க. இப்போ அதுக்கப்புறம் புழல் மத்திய சிறையில் அனுமதிக்கப்படாம அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கூப்பிட்டு போறாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதி நைட்டு புழல் சிறைக்கு அழைத்து வரப்படுறாரு நித்யராஜ். ஆனா மறுபடியும் அவருக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்படுது. அதனால பதினாறாம் தேதி புழல் சிறையிலிருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போற வழியிலேயே நித்யராஜ் மரணம் அடைஞ்சதா நித்யராஜ் அம்மா வந்து கலெக்டருக்கு கொடுத்த ஒரு மனுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மனுல அவங்க அம்மா சொன்னது என்ன அப்படின்னா, அன்னைக்கு அதாவது ஜனவரி பதினொன்னாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி தன்னோட மகன் நித்யராஜை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதுக்கு இடையில அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நித்யராஜ் மரணித்த ஆறு மாசத்துல அவங்களோட மனைவி பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்களோட நித்யராஜோட மகளுக்கு வந்து அஞ்சு மாசம். நித்யராஜோட அம்மாவும் அவங்க பூங்குழலி இருக்காங்கல்ல, அவங்களோட கணவரும் தான் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல, கொரோனா காலகட்டத்துல நித்யராஜோட அப்பாவும் மரணம் அடைஞ்சிடறாரு. அதாவது பூங்குழலியோட கணவரும் மரணம் அடைஞ்சிடறாங்க. ஸோ பூங்குழலி மட்டும் தனியால அந்த குழந்தைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில அதாவது நித்யராஜ் மரணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து தன்னோட மகனை வளர்க்கறதுக்காக பட்ட கஷ்டம் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம் தன்னோட பேத்தியை வளர்க்கறதுக்காக அவங்க படுற கஷ்டம், அவங்களோட மனவேதனை, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம சாதாரணமா சொல்லி கடந்துட முடியாது. அவ்வளோ வலிகள் இருக்கு, அவ்வளோ வேதனைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே தி டிபேட் சேனலோட செய்தியாளர் பிரதீப்ட ஷேர் பண்ணியிருக்காங்க பூங்குழலி, பாருங்க.
முதல் வந்து இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸாக போலீஸாக இருந்தான்.
ம், ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து அவார்டு கொடுத்து ஏதோ ஒரு பெரம்பூரில் போய் அவார்டெல்லாம் வாங்கினான்.
ம்.
அவார்டு வாங்கி அவார்டு கொடுத்த இதுதான் இது இது ஃபோட்டோ.
ஓகே. இதுதான் இதுதான் உங்க பையனா?
ஆ அவர் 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 வந்து கமிஷனர் நல்லா தொடர்பு தான் இருந்தான் சார்.
நித்யராஜ். ம், ம், ம். அப்ப போலீஸோட எல்லாத்தோட நல்லா தொடர்புல தான் இருந்திருக்கு.
அது என்ன ஆச்சு ஏதாச்சு எங்களுக்கே இன்னும் ஒன்றுமே தெரியல.
ம். ம், ம்.
நான் வந்து டிஃபன் கடை நூறு ஹோட்டலான்னு டிஃபன் கடை ரங்கநாயுடு ஸ்கூலாண்ட போடுவோம் நானும் எங்கள் வீட்டுக்காரன்.
ம்.
எங்கள் வீட்டுக்காருக்கு ஆட்டோ ஓட்டின்னு இருந்தார். அவர் வருமானம் சரியில்லைன்ட்டு நாகராஜன் அந்த இன்ஸ்பெக்டர் நாகராஜன் நாகலிங்கம் அந்த இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க நல்லவங்க.
ம். ம். ம்.
கனகராஜ் இன்ஸ்பெக்டர் நல்லவர்.
ம்.
அவர்கிட்ட கேட்டு நாங்கள் அதெல்லாம் கேட்டு தான் அந்த இடத்துலயே வியாபாரம் பண்ணோம். நைட்டு கடை மாதிரி போயிட்டு நாங்கள் அங்கே தோசை இட்லி இந்த கறி குழம்பு இதெல்லாம் போட்டு போடுவோம்.
ம். ம்.
அவர் கனகராஜ் இன்ஸ்பெக்டர் நல்லா ஹெல்ப் பண்ணார்.
ம். ம்.
அந்த நாகலிங்கம்மா நாக நாகம்மா வந்து இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க தான் நைட்டில் வந்து என் பையனை இட்டுன்னு போவாங்க.
ம்.
ரவுண்ட்ஸுக்கு தான் அந்த அம்மா இட்டுன்னு போவாங்க வந்து.
ம், ம்.
அவங்க வந்து இந்த பொண்ணை கூட இட்டுன்னு போனது கூட அவங்க தான் அவனுக்கு வயசு இருக்குது, அவங்க இவங்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க அந்த பொண்ணை இட்டுன்னு போனது கூட love மேரேஜ்ன்ட்டு.
ஓ! Love marriage.
நாங்கள் வேணாம் வேணாம் அவங்க இட்டுன்னு போயிட்டான்ட்டு இவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. அப்புறமா அந்த இன்ஸ்பெக்டரு எல்லாம் இருந்துச்சு, அந்த அவன் பையன் நல்லா பையன், பையன் மேலே எந்த இதுவும் இல்லை, அவனுக்கு வயசு இருக்குது, அவன் இட்டுன்னு போயிடலான்ட்டு அவன் மேலே எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது.
ம். ம், ம்.
நாங்கள் ஏழு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி ஏழு ஆட்டோ வச்சு நாங்கள் வக்கீல் வச்சு இட்டுன்னு வந்தாங்க அந்த பையனை.
ம், ம்.
ரிஜிஸ்டர் இந்த அவங்க அப்பா அவங்க வீட்டில் போ இது பண்ணாங்கன்ட்டு அவ்வளோலாம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணோம், எல்லாம் இருந்துச்சு.
ம், ம்.
அவ க ஒரு வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லாத குழந்தை திருப்பி குழந்தை நின்று குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்து அவங்க வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. அவளும் அங்கே போயிட்டா.
ஓகே. இப்ப இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சு? அவரு எப்ப கூட்டு போனாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு? அது என்ன நடந்துச்சு அன்னைக்கு?
பதினோரு எனக்கு எப்போ இட்டுன்னு போனான்னு தெரியல. என்கிட்ட டிஃபன் வாங்கிட்டு போனான்.
ஜனவரி பதினொன்றாம் தேதி.
ஜனவரி பதினோராம் தேதி கா மத்தியானம் நைட்டு, அம்மா அந்த பொண்ணுக்கு ஜுரமா எனக்கு நாஷ்டா கொடுமான்னு அதுக்கு இட்லி எல்லாம் கொடுத்து விட்டான். அவனும் இட்லி கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டான். அப்புறம் நைட்டு வா எப்பவுமே அவனும் நான் வீடு வாடகை வச்சுருந்தேன் நான்.
ம், ம்.
ஏன்னா அந்த பொண்ணு வயசு பொண்ணு இருக்குதுன்ட்டு நாங்கள் அவங்க ரெண்டு பேரும் இதே வீடு தான் அங்கேயும் கேஹெச் ரோட்லையும் இதே சைஸ் தான். அங்கே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் எதிர்க்க தான் இருந்தோம்.
அப்படியா? Okay, okay. ம்.
அங்கேயே தான் இருப்போம். அதான் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அங்கே அந்த அந்த அம்மா வந்து ஃபோன் பண்ணாங்கன்னா அவன் மேலேருந்து எட்டி பார்ப்பான். எட்டி பார்த்தா அப்போ ட்ரெஸ் போட்டுன்னு போயிடுவான். ட்ரெஸ் எல்லாம் கூட இருக்குது அவன் ட்ரெஸ் எல்லாம் கூட. அவன் வந்து அவன் அம்மா நான் டியூட்டிக்கு போகிறோம்மா அப்படின்னு சொன்னான். நான் போகிற மணிக்கு போயிடுவோம்மா அவன் என்கிட்ட நாஷ்டாக்கு சொல்லிட்டு போனான். சரி அவன் எப்போ இருந்தாலும் மூணு மணிக்கு வந்துடுவான்.
ஓகே.
எங்கள் வீட்டில் தான் அந்த கே அங்கே கேஹெச் ரோட்டில் தான் படுப்பான். குழந்தை வரவே இல்லை, என்னடா குழந்தை வரலன்னு சொல்லிட்டு நானும் எல்லாம் விட்டுட்டு இவங்க எங்கள் வீட்டுக்காரரு காலமரமான மார்க்கெட்டுக்கு போயிட்டு அரிசி கிரிசி எல்லாம் ஊற வச்சிருவார். அதே மாதிரி அந்த இதில் நாங்கள் எல்லாம் ஊற வச்சுட்டு இன்னும் அந்த பையன் வரலன்னா அப்புறமா அவங்க ஒய்ஃபு ஃபோன் பண்ணுறா, இது மாதிரி அவரை காணே காணோம், நைட்லேருந்து ஃபோன் பண்ணினே இருந்தேன் எடுக்கவே இல்லை, சுவிட்ச் ஆஃப் கொஞ்ச நேரம் ஃபோன் ரிங் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு. அப்புறம் என் பொண்ணு காலேஜுக்கு போக சொல்ல, இவ எங்கள் பவித்ரா, என் பொண்ணு பேர் பவித்ரா, அவள் காலேஜுக்கு போக சொல்ல ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி அவர் வரவே இல்லை நைட்லேருந்து.
ஓகே. அவங்க ஒய்ஃப்.
ஆமாம். அப்புறம் நாங்கள் நான் எங்ககிட்ட வந்தால் வருவான் போவான், நைட்டில் மட்டும் வே ப படுக்கிறதுக்கு போயிருப்பான். அதனால் வருவான் போவான். நாங்கள் அதே மாதிரி சரி இன்னைக்கு குழந்தை லேட்டாக வந்து தூங்கிட்டானா நான் வாங்க போயின்ட்டு விட்டோம். அப்புறம் அவள் காலேஜுக்கு போக சொல்ல எங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறான், இது மாதிரி அவர் வரவே இல்லை நைட்லேருந்து நித்யராஜினா.
நித்யராஜ் வரல.
அப்புறம் நாங்களும் எல்லா இடத்துலையும் தேடினோங்கன்னு எல்லாம் பண்ணோம். அப்புறமா ஒரு பையன், அவன் கூட ஃப்ரெண்ட்ஸாக போலீஸாக இருந்த பையன், அவன் பேர் ராஜா. அந்த பையன் எங்கே இருக்கிறானே தெரியாதானா. அவன் சொன்னான், அப்பாப்பா இது மாதிரி ராஜா வந்து ஐசிஎஃப் போலீஸ்லேருந்து இட்டுன்னு போயிட்டாங்கப்பா, ராமலிங்கன்றவர் அவர் தான் இட்டுன்னு போனார். சரி நாங்கள் அங்கெல்லாம் போனோம்ப்பா, அங்கெல்லாம் போய் நான் இங்கே இட்டுன்னு போய்க்கிறோம், அங்கே இட்டுன்னு போய் என்கொயரிக்கு இட்டுன்னு போய்க்கிறோம், இப்படி இப்படின்னு சொல்லிக்கினே இருந்தாங்க. ஆனால் காட்டவே இல்லைப்பா புள்ளைய, இட்டுன்னு போனது தான் நாங்கள் பணத்தை தான் பார்த்தோம்.
ஓ!
இட்டுன்னு போயிட்டு நாங்கள் அந்த அவர்கிட்ட கூட நான் காலில் கூட விழுந்தேன் நான். சார் என் புள்ள எந்த தப்பு செஞ்சால் கூட என்னை மன்னிச்சிரு சார், என்ன வேணாலும் நான் செய்கிறேன், நான் வீட்டு வேலை தான் செய்கிறேன், அவரும் டிஃபன் கடை தான் போகிறாரு, நீங்கள் எவ்வளோ கேட்குறேன்னு சொன்னான். நான் நல்லா பாம்பு, நான் எதனா பண்ணால் நான் குத்திடுவேன் அப்படி இப்படின்னு அந்தாலும் ரொம்ப ரூடாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி நாங்களும் வந்துட்டு அப்புறமா எங்களுக்கு வந்து ராயப்பேட்டாவில் வந்து ஒரு டிரைவர் மூலிமா எங்களுக்கு கார் டிரைவர் மூலிமா அவரு சொன்னார், உங்கள் பையன் இதுலேருந்து இட்டுன்னு வந்துக்கிறாங்க ஹாஸ்பிட்டலு.
உங்ககிட்ட நீங்க அதாவது அந்த சாப்பாடு வாங்கிட்டு உங்ககிட்ட போனதுக்கு அப்புறம் நீங்க பார்க்கவே இல்ல.
அது உன்ன பார்க்கவே இல்லைப்பா, நாங்கள் பணத்தை தான்ப்பா பார்த்தோம், நாங்கள் வேற எதுவுமே நாங்கள் பார்க்கல.
என்ன சொன்னாங்க அவங்க? அங்க நீங்க அதுக்கப்புறம் ரா- இது ஹாஸ்பிட்டல்ல தான் பாக்குறீங்க, ராயப்பேட்டையில தான் பாக்குறீங்க.
ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
ஹாஸ்பிட்டலில் கூட எடுத்துன்னு போய் கூட அவங்கள காட்டவே இல்லை எங்களுக்கு. காட்டாத பசங்கெல்லாம் உடச்சி கிடிச்சி உள்ளே போய் பார்த்தா அப்புறம் எங்கள் எங்கள் மச்சனம் போய் பார்த்து
எங்க எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிறான், யூரியன் புறத்தெல்லாம் சூடு வச்சுக்கிறாங்க நிறைய இடத்துல சொல்லி. எஃப்எம் எஃப்ஐஆர் காப்பியில் எவ்வளோ அடின்னு போட்டுக்கிறாங்க தெரியுமா? எஃப்ஐஆர் காப்பியில் இவ்வளோ அடி சார். எனக்கு இந்த புகழேந்தி சார் தான் சொன்னார், பதினோரு காயம் இருக்குது அவன் உடம்புலன்னு.
பதினோரு காயம்,
பதினோரு காயம் யூரியன் போன இடத்துல சூடு வச்சுக்கிறாங்க.
அவ்வளோ கொடுமை.
கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் கலக்கி இருக்கிறானுங்க. அவன் அவன் பாடி வர சொல்ல எப்படி கண்ணு அப்படியே ரத்தம் சிந்தின மாதிரி வந்தது, அது மாதிரி வந்தது என் புள்ள பாடி.
ம் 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 ம். நீங்க அவங்கள இது மாதிரி ஐசிஎஃப் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்ன உடனே நீங்க அங்கெல்லாம் போனீங்களா? அங்கெல்லாம்
அங்க போய் மூணு நாளா உட்காந்துக்கிறோம் சார். நாங்க காடல காடல சார், இங்க போய்க்கிறான் அங்க போய்க்கிறான்னு தான் சொன்னாங்க.
உங்ககிட்ட கண்ணிலே காட்டல.
அப்புறம் பார்த்தா அவனை ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா தான் இது அலைஞ்சிக்கிறாங்க.
அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் ஹாஸ்பிட்டல்
எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் லாஸ்ட்ல போ புள்ள இந்த இவங்க சொன்னாங்க, நாங்க சிபிஐ விசாரணை தான் நடந்துச்சு எங்களுக்கு. சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணையில கலாராடி மேடம் சொன்னாங்க, அவன் நுண்ணிய அளவுல அவனை ஒரு நைட்டுல அந்த நைட்டா அவனுக்கு தலையில ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா பொழைச்சிருப்பான்.
சிபிசிஐடி. ம் ம். தலையிலையும் அடிச்சிருந்துருக்காங்க.
தலையில தான் அந்த நுனி அளவுல முடி அளவுல அவனுக்கு அந்த இதுல தான் அவனுக்கு ரத்தம் கட்டி இறந்துட்டான். அவன் எந்த பொ தொழில் இருந்தாலும் ஓடி போய் செய்வான்.
ம்.
அதான் சொல்றேன்னா, மழை பெஞ்சா கொடை எடுத்துன்னு வந்து விற்பான், இது கரும்பு போடுவான், இது மாதிரி மோளம் போடுவான். அவன் என்னென்ன தொழிலையும் அவன் டிஃபன் கடைக்கு யாருக்குன்னா ஒ எதை உதவி செய்வான்.
இதெல்லாம் பண்ணிட்டு நைட்டு போய் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸாக வேலை பார்ப்பார்.
ஆ பிரசா பாலிசா வேலை செய்வான்.
ம்.
அது மாதிரி தான் அவனுடைய இது. அவன் வீட்லயே ரொம்ப இருக்க மாட்டான். அவன் போய் எங்கன்னா வேலை செஞ்சுன்னு தான் இருக்கணும். அவனுக்கு நிறைய வேலை செய்யணும், நான் நல்லா பெரிய ஆளாகணும் அப்படின்னு தான் அவனுக்கு எண்ணமே.
ம் ம் ம்.
இதுக்குள்ளே குழந்தை இது மாதிரி பண்ணிட்டானுங்க.
ம்.
இப்போ மூ பதிமூணு வருஷமா ஆச்சு. இப்போ கே அவன் இறந்து இன்னுமே கேஸ் முடியல. அந்த போலீஸுங்க கேஸை எடுக்க மாட்டேன்றாங்க. எப்போ போனாலும் கே வா இது பண்றாங்க, தள்ளி வச்சிட்டாங்க தள்ளி வச்சிட்டாங்க தள்ளி வச்சிட்டாங்கன்றாங்க.
ஆனா அவங்க போலீஸ் தரப்புல இருந்து இது மாதிரி நெஞ்சு வலி வந்துருச்சு, அதனால தான் இறந்தாங்க.
அதெல்லாம் எங்ககிட்ட சொல்லவே இல்லையா சார். நாங்க பாடியே பார்க்கலன்றேனே, நாங்க பையனையே பார்க்கல.
ம் ம்.
எங்க வீட்டுக்காரையே இட்டுன்னு வர சொன்னாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வர சொன்னாங்க.
ஆ.
எங்க வீட்டுக்காரன் எடுத்துன்னு போனாரு. எடுத்துன்னு போறதுக்குள்ள அதுக்குள்ள நாங்க ஜெயிலுக்கு இட்டுன்னு போயிட்டோம்.
ம் ம்.
வானா ட்ரெஸ் எல்லாம் நீங்க கொடுங்க, நாங்க அங்க கொடுத்துக்கிறோன்ட்டு அங்கேயும் அதே வாங்கிட்டாங்க.
இப்போ ஒரு மொபைல் காணாம போச்சு, மொபைல் இது பண்ணாரு அப்படின்னா அதற்கான கேஸ் போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்.
ஆ அதுதான் அதுதான் நான் அப்பா அன்னைக்கே கூட அவர்கிட்ட சொன்னேன், சார் மொபைல் தானே சார், எவ்வளோ ஆனாலும் சரி சார், நான் எங்கே நான் கஷ்டப்படுறேன், நான் வேலை செய்கிற வீட்டில் கூட உங்களுக்கு கடன் எனக்கு நான் அஞ்சாயிரம் கையில வச்சிருந்தேன் சார் அப்போ கூட.
இப்போ அவர் ஒரு இடத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்த்தாருல, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா, அவங்க கிட்ட அவங்க கிட்ட நீங்க இது இந்த விஷயங்கள் சொன்னீங்களா?
ஆ அவங்ககிட்டயே அவன் கேட்டுல தானே சார் பார்ப்பான்.
அவங்க என்ன அவங்க என்ன சொன்னாங்க?
அவன் கேட்டுல தானே கையெழுத்து போட போவான், கேட்டுல தானே என்ன பண்ணுவான்.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க என்னன்னு தெரியல, இது மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம். ம் ம்.
அவரு கனகராஜெல்லாம் சொல்றாரு, இது மாதிரி பண்ணானா, இது மாதிரி செய்தானா, இட்டுன்னு போயிட்டாங்க ஐபோ பண்ண.
ம். ஆனா அவங்க அஞ்சு வருஷம் அவங்களோட பழகி இருக்காங்கல்ல உங்க பையனோட.
ஆ அவங்க அவங்களும் ஒத்துழைச்சிட்டாங்களே சார். போலீஸுங்க தெரியுமா, போலீஸுக்கும் போலீஸுக்கும் இணைஞ்சிட்டாங்க. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என் புள்ளி நாங்கள் பார்க்கவே இல்லைப்பா சார். பதினோராம் தேதி ம எட்டு மணிக்கு பார்த்தோம் சார். அதோட பதினாறாம் தேதி தான் அவனை ப பணமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
மொத்தம் பதினாறாம் தேதி தான் அவரை இதாக தான் பார்த்துறீங்க. இது உடனடியாக வந்து பெரிய விசாரணைக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்களா?
அது கூட
இல்ல போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எடுத்தாங்களா?
விசாரணையில சார் எங்களை எங்களை பாடியே எடுத்துன்னு போய் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் வெளியே போய் இந்த யாரோ ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து காலில் எட்டி வச்சு நீ பாடி எடுக்கலைன்னா நான் போ அனாதை பணமாக போட்டுருவேன் நான்.
ம்.
நாங்கள் மறியல் பண்ணிட்டோம் சார். மூணு நாளாக மறியல் பண்ணிட்டோம் சார். நாங்கள் மூணு நாளாக மறியலில் தான் இருந்தோம் நாங்கள்.
ம், ம். அவரு இறக்குறப்ப இவருடைய குழந்தைக்கு எவ்வளோ வயசு?
மூணு மாதம் கை குழந்தை அப்போ.
மூணு மாசம். இப்ப நீங்க அந்த கேஸ் நடத்திட்டு இருக்கப்ப காவல்துறையில இருந்து உங்களுக்கு ஏதோ அழுத்தம் வந்துச்சா? இது மாதிரி மிரட்டுறது அது மாதிரி ஏதாச்சும் வந்துச்சா?
இல்லை இல்லை, இன்ஸ்பெக்டர் தான் வந்து இன்ஸ்பெக்டர் தான் வந்து வந்து அப்பப்போ ஒரு ஆளை விட்டு அனுப்புவார்.
ம்.
இந்த மாதிரி கேஸை வாபஸ் பண்ண சொல்லு, நான் பாப்பாவுக்கு மாதம் மாதம் கா கொஞ்சம் காசு தரேன், கேஸை வாபஸ் பண்ண.
ம். பணம் தரேன்.
நாங்கள் ஒத்துக்கலை. நாங்கள்
ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க? அதுக்கு அது என்ன காரணம்?
ஏன் சார் எனக்கு புள்ளையா போயிடுச்சு இந்த பணம் என்ன சார் எனக்கு எதுக்கு சார் அந்த பணம்? அவங்க அப்பா எவ்வளோ கனவோட அந்த பையனை வர இருந்து பெத்தான் சார். அவர் ராவு பகலாக மூணு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்தாரு. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் இன்றைக்கி. நான் புள்ள இல்லாத புருஷன் இல்லாத மூணு வீட்டு வேலை செய்கிறேன் சார். நான் இப்போ போனால் ரெண்டரை மணிக்கு வருவேன் நான், மூணு மணி ஆகும். ஒரு ஒரு வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது வேலை, வீட்டு வேலை செய்கிற இடத்துல.
இப்போ உங்க பையன் இருந்திருந்தாங்கன்னா உங்களைய கொஞ்சம்
என்ன அவன் வேலைக்கே அனுப்பியிருக்க மாட்டான் சார். அவன் அப்போவே நான் கொஞ்சம் ஏதோ கை உடஞ்சிட்டு இருந்துச்சுமா, நீ வேலைக்கெல்லாம் போவாதே, நீ நீ வீட்டில் இரு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம். அவன் எல்லாம் வாங்கிட்டு வந்து போடுவான் சார். எது இருந்தாலும் சாப்பாட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். ஏர்டெல்ல வேலை செய்ய சொல்லி எனக்கு மாதம் ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பான் அவன்.
இருந்தாலும் அந்த
திடீர்னு
அந்த குழந்தைய கூட ஒரு ஐ மீன் அந்த ஒரு குழந்தை வளர்றதெல்லாம் பார்த்துருக்க மாட்டார்.
அவன் பொண்ணுன்னு சொல்லி தான் ரொம்ப கனவோட இருந்தான் சார். என் பொண்ணு பிறக்கணும், நான் பொண்ணு நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு எல்லாம் கனவு கண்டான்.
இப்போ இத்தனை வருடமா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமா இன்னும் நித்யராஜுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும்.
நீதியே கிடைக்க மாட்டேங்குது சார் எங்களுக்கு. நானும் எவ்வளோ கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டாக நான் அலைய இருந்துக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரரு ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்துட்டார். அவர் இருக்க சொல்ல அவர் ஓடின்னு இருந்தார். இப்போ எனக்கு யாருமே கிடையாது, நான் ஒண்டி தான்.
நீங்க தான் அந்த கேஸுக்காக
இப்போ கேஸுன்னு சொன்னால் நான் அந்த குழந்தைகிட்ட நான் தான் ஓடுறேன். நாங்கள் எங்கெங்கே போனோம், ஸ்டாலின் ஐயா கிட்ட கூட நாங்கள் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு எத்தனை மனு கொடுத்துக்கிறோம் பாருங்க நாங்கள்.
இந்த கேஸை சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், அந்த கேஸ் முடியறதுக்கு நான் நிறைய மனு கொடுத்துருக்குறேன்.
ம் ம் எதுவும் ஆகுது நடவடிக்கை எதுவுமே இல்லை.
எதுவுமே அதை பற்றியே ஒன்றுமே பேச மாட்டேன்றாங்க.
ம் ம்
கலெக்டர் மூலியமா கலெக்டர் கிட்ட கூட நாங்கள் மனு கொடுத்தோம். கலெக்டர் ஆஃபீஸில் ம திங்கக்கிழமான மனு, அங்கேயும் கூட மனு கொடுத்தோம், அங்கேயும் எடுக்கல.
ம்
அங்கே நான் அஞ்சு லட்சத்துக்கு தான் கலெக்டர் அம்மா இந்த பொண்ணு பேரில் வச்சுட்டு என்ன கார்டியனா போட்டாங்க, அவ்வளோதான். எனக்கு அப்போவே எனக்கு என்ன கேஸ் வாபஸ் வாங்க சொன்னா நாங்கள் வாங்கின்னு விட்டுறக்கூடாதா?
வாங்கியிருக்கலாம்.
வாங்கியிருக்கலாம்ல. எங்களுக்கு வேணாம், என் புள்ளைய போயிடுச்சு, இப்போ நான் பணம் வந்து என்ன பண்ண போகுது?
ஆனா உங்க பையனை
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவ்வளோதான்.
ம் யார் பண்ணாங்களோ அவங்க
யார் பண்ணாலும். ஆனால் மெயினாக ராமலிங்கம் தான், ராமலிங்கம் இன்ஸ்பெக்டர் தான்.
ம் ம் ம்
இப்போ அவனுக்கு வேலை எதுக்கு சார் கொடுத்து வச்சுக்கிறாங்க? இப்போ வேலை கொடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ அவார்டும் இப்போ ரெண்டாவது இது ஏ ஏற்றிக்கிறாங்க அவங்களுக்கு.
ம் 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 ம்
எதுக்கு அவர் கொடுக்கணும்? இப்போ இதெல்லாம் கவர்மெண்ட் எதை கேட்காதுங்களா? போலீஸுக்கு மட்டும் தான் உதவி செய்வாங்களா?
ம் ம்
ஒரு பொது மனுஷனுக்கு உதவி செய்ய யாரும் கிடையாதா? யாரா இருந்தா சொல்லுங்க. இப்போ அவங்க அவங்க பிள்ளைகளை ஒரு பத்து மாதம் பெத்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்
பெத்து எடுக்க சொல்ல உயிர் போய் உயிர் வருது. இருபத்தி ஒரு வயசு மட்டும் நான் பிறந்தேன், அதுக்கு அவனுக்கு எவ்வளோ நான் கஷ்டப்பட்டிருப்பேன் நான்.
ம்.
அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேணாவா? பதிமூணு வருஷமா எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காத. இது மாதிரி நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் நாங்க. என் புள்ள இருந்தா நான் அடிக்கிறாயா வீட்டு வேலைக்கு போறேன். அந்த குழந்தை எதுக்கு சார் அது இப்படி ஓடணும்? அது ஒரு நேரத்துல அவங்க அப்பா அன்னைக்கு ஃபாதர் டே வந்ததுக்கு அவங்க அப்பா வந்து மிஸ்ஸிங் அப்பா அப்படின்னு சொல்லி போட்டுக்குது. எனக்கு கூட தெரியாது. அவன் என் பொண்ணு சொல்லுது, அம்மா அதை பார்த்துட்டு எனக்கு அழ வந்துச்சுமான்னு. அந்த குழந்தை மூணு மாசம் குழந்தை விட்டுனா அப்பனை பார்த்தது கிடையாது. அது ஒரு வயசுல அவ்வளோ சீரியஸ் ஆயிடுச்சு அது. இது மட்டும் உனக்கு யாரும் வரல, எனக்கு எங்களுக்கு யாரும் ஒரு பத்து ரூபாய் செலவு கூட பண்ணல, யாரும் வந்து உதவியும் பண்ணல. எங்களுக்கு எல்லாம் பண்ணதே எனக்கு புகழேந்தி சார் தான்.
ம். அட்வொகேட் அவர். ம்.
அப்படியே எடுத்தா எனக்கு வந்து வீட்லேயோ நீங்கள் ஒரு காசு கொடுக்காது. ஆனாலும் சார் எங்களுக்கு இன்னும் ஒரு பத்து ரூபாய் கூட வாங்கலை சார் அவர் எங்களுக்காக. நான் போனேன்னா என்ன வாங்கி கொடுப்பாரு, எங்கள் பொண்ணுக்கு பேத்திக்கு என்ன கொடுப்பாரு. கொரோனால கூட எனக்கு கூப்பிட்டு மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ, ரொம்ப கஷ்டமா அது வீட்டு வேலைலாம் ரொம்ப இருக்காதுன்னு. எல்லாம் செஞ்சதெல்லாம் அவர் தான் சார் எனக்கு.
சிபிசிஐடி விசாரிச்ச இந்த கேஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மேல கொலை கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. சிபிசிஐடி போலீஸ் அதுக்கப்புறம் தான் இந்த கொலை கேஸை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு சம்பவம் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் கொலை கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்படுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்பவும் நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க நித்யராஜோட தாய். அட்வொகேட் புகழேந்தியை தவிர வேற யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு அவங்க அவ்வளோ மனவேதனையோட சொல்றாங்க. கடந்த சில தினங்களா அஜித்குமாரை நம்ம வந்து பேசணும், சிவகங்கை அஜித்குமார் ரிலேட்டடா பேசிக்கிட்டு இருக்கோம். நடிகர் விஜய் நேர்ல போய் உதவி பண்ணியிருக்காரு, எதிர்கட்சிகள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, அரசு அரசு பணி கொடுத்துருக்கு, அது இல்லாம சில உதவிகள் செஞ்சிருக்கு. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது ஸோ இவங்களும் தன்னோட தனக்கான உதவியை கேட்டு நிற்கிறாங்க. இப்போ நடிகர் விஜய் வந்து தன்னோட கட்சி சார்பா சில விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுபடி ஆல்ரெடி இந்த கடந்த நாலு வருஷத்துல இந்த மாதிரி காவல் நிலைய மரணங்கள்னால பாதிக்கப்பட்டவங்களை மீட் பண்றதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல, பட் சொல்லப்படுது. அப்படி அவர் சந்திச்சா இவங்களையும் சந்திக்கணும், இவங்களுக்கும் சில உதவிகள் செய்யணும் அப்படின்றது அது ஒரு சின்ன எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பேசும்போதே சில கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. வீட்டை பாருங்க, வீடு இப்படி இருக்கு, வீட்டில் வந்து இப்போ நான் கீழே படுத்துப்பேன், பாப்பா வந்து பெட்டில் படுத்துப்பா. ஏன்னா வீடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சின்னதாக இருக்கு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தேவையான உதவி கிடைக்கணும், அவங்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்துப்பா.